கடகராசிக்காரர்கள், ஐயா ராம்ஜி ஐயா, நீங்க கடகராசிக்கு ஒண்ணுமே பாருங்க, எனக்கு இந்த கெட்ட பேரை உண்டாக்குனவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு மூலியமா அந்த பேரை நான் தொடச்சிக்க விரும்புறேன். காரணம் என்னவென்றால், கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு, சாதாரண குரு கிடையாதுங்க, ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற குரு. ஆட்சி பெற்ற குரு கூட கம்மி, இது உச்சம் பெற்ற குரு. ஆட்சிக்கும் உச்சத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். அவ்வளவு தூரம் நீங்க பெரிய அளவு போறீங்க சார். எளிய மக்களுக்கான எளிய ஜோதிடர் சார் நான். மக்கள்லாம் மற்றவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னவென்றால், இது யாரேனும் இந்த பழக்கம் இருப்பவர்கள் இப்பயே இந்த பதிவு கிட்ட நிறுத்திக்கிங்க. கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18லேருந்து டிசம்பருக்குள்ள லிவர் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் படுக்க வச்சிருவார். இந்த ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பராக இருக்க போறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்கள், ஐயா ராம்ஜி ஐயா, நீங்க கடகராசிக்கு ஒண்ணுமே பாருங்க, எனக்கு இந்த கெட்ட பேரை உண்டாக்குனவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு மூலியமா அந்த பேரை நான் தொடச்சிக்க விரும்புறேன். காரணம் என்னவென்றால், நேற்று கூட 2 பேர் ஃபோன் பண்ணாங்க. I am from Malaysia. சரி, நானும் கடகராசி தான். என்னமோ நான் அவங்கள பர்சனலாக ஹராஸ் பண்ண மாதிரி ஒரு விமான நிலையத்தில் பார்த்தா கூட கடகராசி அப்படிங்கிறது. சரிங்க ஐயா வணக்கங்க, இப்போ நான் என்னங்க ஐயா செய்யணும், என்னை எவ்வளோ துன்புறுத்தியிருப்பேன், நான் என்னங்க பண்ணேன், பழைய சனிப்பெயர்ச்சி பதவி ஐயா ஒன்றுமா ஞாபகம் வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு குரு பெயர்ச்சி அருமையாக சொல்ல போறேன். கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு, சாதாரண குரு கிடையாதுங்க, ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற குரு. ஆட்சி பெற்ற குரு கூட கம்மி, இது உச்சம் பெற்ற குரு. ஆட்சிக்கும் உச்சத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். என் வீட்டில் நான் இருந்தேன்னா இங்கே நான் தான் ஆட்சி, இங்கே நான் வைக்கிறது தான் சட்டம். தம்பி காயும் வீட்டுக்கு போகிறேன், அங்கே நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், ஏன்னா அதுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உச்சம் என்பது இன்பமா மன மகிழ்ச்சியோடு இருக்கேன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீங்களா? எங்கள் வீட்டில் நான் வந்து அவ்வளோ தூரம் சொல்ல முடியாது, இருந்தாலும் ஆட்சி வேறு உச்சம் வேறு. உச்சம் என்பது உங்கள் நண்பர்கள் வீட்டுக்கு செல்வது நீங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அதான் உச்சம். அப்படி குரு பகவான் கடகத்திலே உச்சம் அடைகிறார். உச்சம் பெற்ற குரு கேட்பதெல்லாம் தருவார். சாதாரண வசூல் கிடையாது, வீரபாண்டிய வசூல் மாதிரி தான், சாதாரண ஆள் கிடையாது. உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு வீரபாண்டிய குருவா இருக்காரு. 5 7 9 பார்க்குறாரு. உச்சம் பெற்ற குரு 5 பார்க்கும்போது என்ன குழந்தை இல்லைன்னு பேசிக்கிட்டாங்க, இந்த அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு அடுத்த செகண்ட் ஐயா சரி thank you அவ்வளோதான், போய் செக் பண்ணி பாரு, போய் செக் பண்ண. என்ன டக்கு டக்குன்னு ப்ளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, டக்கு டக்கு டக்குன்னு ப்ளஸ் பண்ணுவோம்டா. அடுத்து நெக்ஸ்ட் நீலாம் யாரு, இப்போ உனக்கெல்லாம் என்ன வேணும்? எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகலைங்க ஐயா. அத்தனை பேர் கல்யாணம் ஆயிரும், போ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போகிறேன்னா வரேன் ரெடியாக இருக்கும். என்ன வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே நடந்து போச்சு, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கும் சார். குரு பகவான் 5 7 9 பார்க்குறாரு. குருஜி நீங்கள் சொல்கிறது மட்டும் நடக்கலைன்னு வச்சுங்க, இங்கே பாருங்க எழுதி வச்சுக்கோங்க, அக்டோபர் 18க்கு அப்புறம் பிள்ளை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைச்சே தீரும். அப்போ நான் ஐவிஎஃப் இப்பயே ஆரம்பிச்சிட்டுமா? நோ ஐவிஎஃப்ன்றேன். நேச்சுரல் காதல் நிமித்தமாகவே நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்லி லவ் மட்டும்தான். ஒய்ஃபை நல்லா உளுந்து உளுந்து லவ் பண்ணுங்க. லவ் பண்ண லவ் பண்ண குழந்தை வந்துடும், அவ்வளோதான், சரியா போச்சு சார். கொடுக்கணும்னு தெய்வம் முடிவு பண்ணிருச்சுன்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்பாங்க. உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற நேரம் இது. 7 பார்க்குறாரு, 9 பார்க்குறாரு. அப்படின்னா அடுத்த வருஷம் கணக்கு போடுங்க, 2026 to 27 1 year இப்படி தான் ட்ராவலே ஆக போறீங்க. அப்போ நீங்கள்லாம் யாரு? நீங்கள்லாம் கப்பல் வாங்குற நேரம், விமானம் வாங்குற நேரம் வந்துருச்சு, பக்கத்தில் தான் இருக்குது. ப்ரைவேட் ஃப்ளைட் வாங்க போறீங்க. அவ்வளோ தூரம் நீங்கள் பெரிய ஆளாக போறீங்க சார். எளிய மக்களுக்கான எளிய ஜோதிடர் சார் நான். மக்கள்லாம் மற்றவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் எளிய மக்களோடு பிரயாணிப்பவன், எளிய மக்களோடு பிரயாணிப்பவன். நான் சொல்லுகிறேன், 5 7 9 பார்க்கும் பொழுது இந்த 7ஆம் இடம் என்பது எனக்கேற்ற வரன் சார். நான் டாக்டராக இருக்கேன் சார், கவர்மெண்ட்டில் டாக்டராக இருக்கேன். எனக்கேற்ற பெண்ணு என்னுடைய பிஸினஸை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு. நான் காலிலேருந்து ஒரு 3-4 ஹாஸ்பிட்டல் போகிறேன் சார். காலைல எந்திரிப்பேன், ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே ஜிஹெச் போயிடுவேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக என்னுடைய இது கிளினிக் போவேன். அப்புறமா இந்த ஹாஸ்பிட்டல் போவேன், அந்த ஹாஸ்பிட்டல். சரிங்க, வீட்டுக்கு எப்போ போவீங்க? ராத்திரியே ஏதாவது ஆப்ரேஷன் கீப்ரேஷன் இல்லைன்னா ஒரு 11 மணிக்கு போவேன் சார். ஆப்ரேஷன்லாம் இருந்தால் ஒரு 1 மணி 2 மணிக்கு போவேன் சார். திரும்ப 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிடுவீங்க. ஆமாம், அப்போ வீட்டுக்கு எதுக்கு போகிறீங்க? நான் இருக்கேங்கிறதுக்காக வீட்டுக்கு போவேன் சார். இந்த பிஸியை புரிஞ்சுக்கிற பொண்ணு. ஆனால் இதில் உலகத்தில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இனிமேல் ஒன்றும் பிறக்க போகிறது இருக்கு சார், ஏற்கனவே பிறந்திருக்கு தான் போகிறாங்க. அவங்களும் ஒரு டாக்டராகவே இருப்பாங்க. பெரும்பாலும் டாக்டர் பொண்டாட்டிலாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஹஸ்பண்டை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. எல்லாம் 2 பேரும் டாக்டர் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க இன்டர்காமில் தான் பேசிப்பாங்க. டாக்டருங்கெல்லாம் பேசுறதை பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஹலோ, ஹாய் ஹாய், என்ன சர்ஜரியா? ஆமாம், நான் பிஸியாக இருக்கியா? பிஸி, ஓகே, அவ்வளோதான். இதுதான் அவங்க லவ். பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். இதே மாதிரி தான் போலீஸு, பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒரு டெப்டி கமிஷனர் லெவலில் இருக்கான். அவங்கெல்லாம் வீட்டுக்கே போக மாட்டாங்க, 24 hours duty. அப்படி ஃபோன்லேயே என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? ஓகே, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்குள்ளே 2 கேஸ் வந்துடும். அவ்வளோதான் அவங்க லவ்வெல்லாம். ஸோ அப்போது இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கேற்ற ஜாடிக்கேற்ற மூடி, ஒரு படத்தில் சந்தானம் பொண்டாட்டி ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஆவக்காரன் கோவக்காரன் ரோசக்காரன் இவன் புருஷன். அந்த மாதிரி மாமா கேளுங்க மாமா, நைட்டு வேலைக்கா போறாரு மாமா, வீட்லயே இருக்க மாட்டேங்கிறாரு. யோ யோ மாமனாரே, எனக்கு அது IT company night shift வேலையாது. அது ஏன் மாப்பிள்ள பொதுவாக பகல் நேரத்தில் வேலைக்கு போயிட்டு ராத்திரி நேரத்தில் வீட்டில் இருக்க மாப்பிள்ள, அது என்ன புது பழக்கம், ராத்திரி வேலைக்கு போகிற பழக்கம்? யோ லூத்துங்களா, அது பேர் நைட் ஷிஃப்ட்ரா. நிறைய பேருக்கு நைட் ஷிஃப்ட்னா என்னன்னே தெரியாது. ஸோ அப்போ 5, 7, 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கேற்ற ஜோடி கிடைக்குது சார். வாழ்க்கையில் யாரையாவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறது பேர் கல்யாணம் கிடையாது. உங்கள் பெயினை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஃப்ளோவை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பிஸ்னஸில் இருக்கீங்களோ அதை புரிஞ்சுக்கிற ஒரு ஒய்ஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஃபாரின் போக போகிறீங்க முக்கியமாக, சார் நான் கனடா போகணும்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா போகணும்னு நினைக்கிறேன் சார், நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க. அவனுக்கு ஆஸ்திரேலியா போயிட்டு முதல் வீடியோ கால் அவனுக்கு தான் பண்ணணும். நான் நிறைய தடவை நிறையா பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அவனுக்கு ஃபோன் பண்ணி, ஹெஜ்ஜோ this is Australia, you see, இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் இருக்குது ஆல்ப்ஸ் மலைன்னு கேள்விப்பட்டிருக்கேன் மேன், அதெல்லாம் நீங்கள் சொல்லணும். நமக்கும் அதை பற்றி ஒன்றும் தெரியாது, வேறு விஷயம். ஆல்ப்ஸ் மலைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் சம்மந்தமே இல்லை குருஜி. என்னமோனுங்க, எனக்கு மட்டும் நான் போயா இருக்கேன் சொல்கிறேன் நான். கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் என்பது நிச்சயம் மட்டும் கிடையாது, சத்தியமான உண்மை. அதே நேரத்தில் 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 9ன்னா அப்பாங்க, அப்பாவுடைய சொத்துக்கள் ஏதேனும் வரவேண்டி இருந்தால் அதுவும் கிடைச்சிடும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னவென்றால், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. 7ஆம் இடத்துக்கு என்ன பண்றார், 7ஆம் இடத்தை வந்து குரு பார்ப்பதால் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது. 9ஆம் இடத்தை பார்ப்பதால் அப்பாவுடைய சொத்துக்கள் கிடைக்க போகிறது. கடகராசிக்காரர்கள் யாராவது தீர்த்தவாரியா இருந்தேன்னா இப்பயே கீழே போட்டு உடைச்சிருங்க, ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்ற குரு, குரு தனித்து நின்றால் கல்லீரல் பிரச்சனைகளை உண்டாக்குவார் என்று வேதசாஸ்திரம் சொல்லுகிறது. உச்சம் பெற்ற குரு கன்ஃபார்மா, குருவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா தீர்த்தவாரி தான். தயவு செய்து யாரேனும் இந்த பழக்கம் இருப்பவர்கள் இப்பயே இந்த பதிவு கிட்ட நிறுத்திக்கிங்க. கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 18லேருந்து டிசம்பருக்குள்ள லிவர் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் படுக்க வச்சுருவார். இந்த ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதை. குருவுக்கிட்ட இந்த ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பே கிடையாது. ராசியில் குரு இருந்தால் கிட்னி ப்ராப்ளம் இல்லை சார், எனக்கு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நான் தான் ப்ரிகாஷன் ஃபாலோ பண்ணுறது இல்லை. கிட்னி, பெருங்குடல், லிவர் இந்த 3 விஷயத்தை ஏதாவது டேமேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை கையை விட்டு தான் செலவு பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். தண்ணி குடித்தா கிட்னி நல்லாயிருக்கும், தண்ணி குடிக்காமல் இருந்தால் லிவர் நல்லாயிருக்கும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. தண்ணி குடித்தா கிட்னி நல்லாயிருக்கும் சார், தண்ணி அடிக்காமல் இருந்தால் லிவர் நல்லாயிருக்கும். ரெண்டுக்கும் நாங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரு பாட்டுக்கு வரப்போகிறார், நல்லது செய்ய போகிறார், வாங்கிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போக போகிறீங்க. எதுக்கு அந்த ஆள்கிட்ட கை நீட்டி அடி வாங்கிக்கிறீங்க? ஸோ அப்போது கடகராசிக்காரர்கள் மிகவும் கருத்துடன் இருக்க வேண்டும்.
குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா 6 அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. 6 அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவருக்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். 48 நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.